உண்மையில் ஆம்ஸ்டாங் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஒரு அரசியல் மேடைக்கு வரேன் நான் உண்மை இருந்தால் வருவேன் எவனை பற்றியும் பயப்பட மாட்டேன் நீதி இருந்தால் வருவேன் நேர்மை இருந்தால் வருவேன் யாருமே என்னை இங்கே அழைக்கலை தம்பி என்னை அழைக்கலை இதுக்கெல்லாம் அழைப்பு விடுத்து வர விஷயம் இல்லை அந்த மிகப்பெரிய மரணத்தை நிகழ்த்தியதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் நான் போக முடியல ஆனால் அதுக்கப்புறம் இந்த வலைதளங்களில் அவருடைய பேச்சுக்கள் கேட்டு நான் அதிர்ச்சியானேன் எப்படி இப்படி ஒரு மாபெரும் தலைவன ஒரு புரட்சியாளனை ஒரு டாக்டர் பி ராவ் அம்பேத்கர் அவர்களின் கருத்தியலை அயோத்திதாச பண்டிதர் நூற்றுக்கண நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எவ்வளவு சாதனைகள் செஞ்சுருக்காங்க அதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை போதிக்கிற பேசுகிற அந்த வலைதளங்களில் வலைதளங்களில் பார்த்துட்டு நான் உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியானேன் நான் ரொம்ப வெட்கி தலைகுணிகிறேன் எப்படி நான் போகிற வழியில் எங்கேயோ எப்பயோ ஒரு தடவை அரசியல் கீழே பார்த்துருக்கேன் ஒரு வார்த்தை பரிமாறி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் தொலைபேசியில் எனக்கு பழக்கமே இல்லை இப்படி ஒரு உன்னதமான கருத்தியலை எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த ஆளுங்கட்சியினருக்கு தொடர்ந்து உங்களை வாக்கு வங்கியில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கயமைத்தனத்தை எடுத்து சொல்லி மிக பயங்கரமான உன்னத நிலையில கொண்டு வந்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை திட்டமிட்டு தான் அரசியல் படுகொலை இது நடத்தப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப உண்மையா தெரியுது வெளிப்படையா தெரியுது நான் ரொம்ப என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படி ஒரு சிறந்த மாமனிதராக இங்கே பாருங்கள் அந்த ஃபோட்டோவில் பாருங்கள் அப்படியே ஒரு பச்சை குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு அழகு அதாவது இன்றைக்கி எனக்கு எப்படி இழந்துட்டோம் இவ்வளோ பெரிய ஒரு கொடுமைக்கு அதை எவனுங்க வெட்டணுனுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல நான் ஒரே ஒரு விஷயத்தை இங்கே வெளிப்படையாக சொல்கிறேன் எல்லா ஊடகங்களும் நோட் பண்ணிக்கோங்க அவர் கொலை பாதகங்களில் சில தப்பான இதில் ஈடுபட்டவராக இருந்திருந்தால் இயக்க சார்பா இயக்கத்தை வளர்க்கறதுக்காக எப்பவுமே தோழர்கள் இருந்திருக்கலாம் அந்த குறிப்பிட்ட நாள் யாருமே இல்லையே அவர் பக்கத்தில் ரெண்டு மூணு பேருக்கு மேல இல்லையே அவர் அந்த குறிப்பிட்ட நாளில் தப்பு பண்ணவராக இருந்திருந்தா ஒரு நாற்பது ஐம்பது பேர் சுத்தியில் நின்று இது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க எல்லாம் ரொம்ப சாதாரண மால இருந்த சாதாரண மாலை ஒரு ரெண்டு மூணு பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க இல்லை ஒரு கட்டணம் கட்டுறாரு அடிப்படையில் ரொம்ப எளிமையாக இருந்திருக்காரு இது குற்ற வழக்குகளில் தொடர்புடைய பல இந்த அதிகாரிகள் தினமும் தொடர்பு வச்சிருக்கிறவங்களுக்கு உளவுத்துறைன்னு சொல்லப்படுறவங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை ஏண்டா இவர் வந்து அது அடிப்படை குற்ற பின்னணியோடு அப்படி ஒரு கொலை செஞ்சவராக இருந்திருந்தா எத்தனை பேர் பக்கத்தில் நிக்க வச்சிருக்கலாம் நிக்க வச்சிருக்கலாமா இல்லையா ஒரு நாற்பத்தொம்போது ஒன்பது பேர் புல்வாம எப்படி திட்டமிட்டு உள்ள அனுப்பிச்சு படுகொலை பண்ணி ஜெயிச்சாங்களோ எப்படி ஜெயலலிதா அம்மாவை திட்டமிட்டு போட்டு தள்ளாங்களோ எப்படி காந்தி மகாத்மா காந்தியை போட்டு தள்ளினாங்களோ அப்படி படுபாவிங்க இவர் இருந்திருந்தால் நிச்சயமா அரசியல் தமிழகத்தில் மாத்திருப்பார் ஆணி தரப்பா மாத்திருப்பார் இருந்திருந்தா இல்ல இப்ப மாத்துவார் மாத்துவார் எவனாலே மறுக்க முடியாது அது ஒரே ஒற்றை புள்ளியில நில்லுங்க ஜெயமே அவ்வளவுதான் சொல்லுங்க வாழ்க வெல்க தம்பி ஆம்சாங் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் ஈடு செய்ய முடியாத சகோதரர் என் வாழ்நாளில் அவரோட பார்த்து பேசி பழகாமல் போய்ட்டு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன் இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி அவருடைய ஆன்மா நிச்சயமாக தமிழகத்தில் அவரோட இடத்த அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த நாட்டை ஆளுகிற ஒரு உருவாக்கத்தை நிச்சயமாக ஒரு உருவாக்கும் அதுதான் நாம் நீங்கள் எல்லாம் அவருக்கு சேர்ந்து செய்கிற நன்றி கடனாக இருக்கும் நன்றி வணக்கம் சேதே